வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். நாம் தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பதினாறாவது நாள். பதினாறாவது பாசுரமானது, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலைக்கதவம் நீ கேளோரெம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. யாதவ உலகின் தலைவனாக விளங்கும் நந்தகோபரின் திருக்கோயிலை காப்பவனே, கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட தோரண வாயில் காப்பானே, மணிகளால் கோர்க்கப்பட்ட மிகப்பெரிய கதவின் தாழ்பாலை திறப்பாயாக. கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். இங்குள்ள ஆயர்குலத்து சிறுமியர்களுக்கான எங்களது நோன்பிற்கான பரிசாக பறை ஒன்றை தருவதாக மாயன் மணிவண்ணன் நேற்றே எங்களுக்கு வாக்களித்துள்ளார். நாங்கள் அனைவரும் விடியலில் எழுந்து நீராடி தூய ஆடைகளை அணிந்தவாறு இங்கு வந்துள்ளோம். தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான். எம்பெருமான் உறக்கத்தினின்று களைய அவரின் படுக்கையிலிருந்து எழுமாறு பாட வந்துள்ளோம் நாங்கள். உன் வாயால் இல்லை என் திறக்க முடியாது அப்படின்னு மாற்றி சொல்லிடாதப்பா. கொஞ்சம் தயவு செய்து நீ இந்த நிலைக்கதவை திறந்திட அதன் தாழ்பாலை நீக்கிடுவாய் அப்படின்னு நேய நிலைக்கதவம் நீ கேளோரெம்பாவாய், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி. காலையிலே வந்து நாங்கள் கேட்குறோம், நீ திறக்க முடியாது அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிடாதப்பா. தயவு செய்து நேய நிலைக்கதவம் நீ கேளோ ரெம்பாவாய். அந்த மிகப்பெரிய நிலைக்கதவை எங்களுக்கு திறந்துவிடு. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எம்பெருமானின் புகழை பாட இருக்கிறோம் அப்படின்னு மொத்த சிறுமியர்களும் ஒன்று சேர்ந்து போயிட்டு அந்த வாயில் காப்பான், கொடி காப்பான் ஆக அவங்க கிட்ட போயிட்டு வேண்டுதலாக வைக்கிறாங்க. அவர் வந்து திறக்கிறாரா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் நாளைக்கு பார்ப்போம். இப்போ நம்ம பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கரைவரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நீர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிலை கதவும் நீ கேளோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.